ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் அன்பு பக்தர்களே, நவம்பர் மாதம் நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் முக்கியமான கிரகங்கள் எல்லாம் பயிற்சி அடைஞ்சிருக்கு, மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக குரு பகவான், குரு வந்து கடகத்துக்கு வந்திருக்கிறார். நம்ம தனியாகவே பார்த்துட்டோம். குருவுடைய அந்த அதிச்சாரத்தை பற்றி நம்ம நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறோம், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக சில ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம். அப்போது இந்த நவம்பர் மாதம் குரு பகவான் கடகத்திற்கு வந்திருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே உச்சம் பெற்ற குரு. யாரெல்லாம் இந்த கடக ராசி இருக்காங்களோ, அதே போல் விருச்சக ராசி என்பவர்கள், மீன ராசி என்பவர்கள், இவங்களெல்லாம் ஒரு நல்ல துணிவு ஏற்படும். சிம்மத்தை கூட கொஞ்சம் நல்லது நடக்கும். இந்த ரெண்டு அஞ்சு ஒம்பது ஒன்று இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த நவம்பர் மாதம் முழுவதும் குரு பகவான் உச்சம். அதோடு மட்டுமல்ல, குரு சனி தொடர்பு, சனி புதன் தொடர்பு, சனி செவ்வாய் தொடர்பு, இதெல்லாம் திரிகோணங்களில் நவம்பர் மாதம் அற்புதமாக வேலை செய்யுது. பொதுவாக குருவும் சனியும் சேர்வாரே ஆனால் அது வந்து ஒரு நல்ல பண வரவுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இப்போ எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கெல்லாம் நேற்றுலாம் ஒரு பாப்பா வந்து சொன்னாங்க, ட்ரேடிங் செய்து ரொம்ப ஏழ்மையான ஒரு ஒரு குழந்தை, முப்பது முப்பத்தி நாலு வயசு தான் ஆகுது. பெண் கல்யாணம் ஆகிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது. ஆனாலுமே கூட ட்ரேடிங்கில் ஒரு அறுபது லட்சம் ரூபாய் மிஸ் பண்ணிட்டாங்க. Not one or two rupees. வீட்டுக்கு தெரியாது சார், கணவருக்கு தெரிஞ்சதுன்னா நாங்கள் அடித்து வெளியில் துரத்துருவாங்க, அம்மா வீட்டில் யாரும் கிடையாது. ட்ரேடிங்கில் எவ்வளோ விட்டுட்டாங்க? அறுபது லட்சம் ரூபாய். இன்றைக்கி கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும். அழகாக அக்கௌண்ட்டு ஜீரோவில் வந்து முடிஞ்சு போச்சு. அழுதுனே வந்து நிற்குது அது. அப்போ அந்த மாதிரி யாரெல்லாம் கையில் பணங்காசு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ, நீங்கள் யாராக எந்த ராசியாக இருங்க, எந்த லக்னமாக இருங்க, அந்த மாதிரி ஜீரோவில் வந்து நிற்கக்கூடியவர்கள், அது ட்ரேடிங்காக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸில் எல்லாத்தையும் விட்டுட்டேன், இல்லை ஆன்லைன் கேமில் விட்டுட்டேன், அல்லது மெயினாக ஜாபு போயிடுது, ஜாபு போகிற மாதிரி இருக்குது, அடுத்தடுத்தது கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, கடன் தான் சாமி அதிகமாக வளர்ந்து போச்சு, எப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ள ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன். ஒருத்தர் சொல்கிறார், ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன் ஆகிடுச்சு சாமி. எப்படியா என்ன பண்ண முடியும்? ஆறு மாதத்தில் பன்னெண்டு லட்ச ரூபா வீடு ஏதாவது வாங்கினீங்களா, வண்டி கார் வாங்க, ஒன்றுமே வாங்கலை.
கடன் எப்படி வளர்ந்ததுன்னு அவருக்கு தெரியல. அப்போ ப்ளஸ்ஸில் இருக்கிறவங்க மைனஸில் வந்து ஜீரோவில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் லோன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி தகைச்சு போய் நிற்கிறது. இதெல்லாம் காலத்தின் கொடுமை, கால நேரம் சரியில்லாமல் இருக்கிறது தான் காரணம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் உலகம் முழுவதும் சில பேருக்கு இந்த மாதிரி பண கஷ்டங்களாக இருக்கலாம், ஒரு சிலர் வேறு ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கலாம், வேறு ஏதேனும் பிரச்சனைகளை உள்ளே போய் மாட்டிக்கலாம், வெளியே வர முடியாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கலாம், வீட்டுக்கு தெரியாமல் இருக்கலாம். சில பேர்லாம் வீட்டுக்கு வேலை போனது வீட்டில் சொல்ல மாட்டாங்க. சில பேர் வெளியில் பிரச்சனை இருக்கும், அது வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க. வம்பு வழக்குகள் இருக்கும், போலீஸ் கேஸ் இருக்கும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறீர்களோ, ஜீரோவில் வந்துட்டு சாமி நிறைய மைனஸில் போய்கிட்டு இருக்கு, கடன் அதிகமாகிடுச்சு, இதுக்கெல்லாம் இந்த சனி குரு தொடர்புன்னு ஒரு காம்பினேஷன் பார்த்தா இந்த நவம்பர் மாதம் அது நடக்குது. இந்த சனி குரு காம்பினேஷன் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அப்போ இது வந்து ஒரு அடிமைத்தனம், ஒரு அடிபணிஞ்சு கீழே யாரெல்லாம் பணிவாக குனிஞ்சு அடிமைத்தனமாக வேலை செய்கிறாங்களோ, இதெல்லாம் நான் ஜாதகம் பார்க்கும்போது என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்வது உண்டு, என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்வது உண்டு. கொஞ்சம் நேரம் நான் நேரம் காலம் கண்ட்ரோலாக இருங்க, ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சு வேலை செய்யுங்க, அடிமை தொழில் செய்யுங்க, இதெல்லாம் இதுதான் பரிகாரமே. இதையும் ரொம்ப மிதமிஞ்சி போனால் வேறு வழியே இல்லைன்னா தான் அப்புறம் அவனுக்கு பரிகாரம். அப்போ இந்த குரு சனி தொடர்பு ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம், நல்ல பண வரவு வரக்கூடிய காலம். அப்படி இல்லைன்னா ஜீரோவில் இருக்கிறவங்க நீங்கள் கிரெடிட்க்கு உங்களுக்கு வந்து பணவரவு லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்குது. அப்போ இந்த காம்பினேஷன்ஸ் வச்சு இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். மிதுன ராசியை பொறுத்தவரையில் யோகமான காலம். இது நாள் வரையில் உங்களுக்கு ஜென்மத்தில் குரு இருந்தார், வனவாசம் போனதுக்கு சமம். பொதுவாக இந்த ஜென்ம குரு இருப்பாரே ஆனால் அவங்களுக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. என்னென்னவோ செய்யணும்னு நினைப்பாங்க, எதையுமே செய்ய முடியாமல் தவிப்பார்கள். இதுதான் மிதுன ராசியின் நிதர்சனமான உண்மை. நான் சொல்கிறது உண்மையா இல்லையா? என்னென்னவோ செய்யணும், அப்படி செஞ்சிடணும், இப்படி செஞ்சிடணும், அதெல்லாம் சாதிக்கணும், அவ்வளோ ஒர்க் பண்ணணும், ஏர்ன் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், இப்படி போயிட்டு இப்படி இந்த பிஸ்னஸ் பண்ணால் இவ்வளோ வந்துடும், எல்லாம் நினைப்பீங்க. ஆனால் உங்களால் செயல்படுத்த முடியாது. தடைகள் இருக்கும். மனித தடைகளாக இருக்கலாம், கால நேரமாக இருக்கலாம், கூட இருக்கக்கூடிய கொலீக்ஸாக இருக்கலாம், பிஸ்னஸில் பார்ட்னர்ஸாக இருக்கலாம். கூட இருக்கிறவங்களையும் உங்களுக்கு இந்த தடைகளை ஏற்படுத்துவார்கள்.
அப்போ அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, எதுக்கெடுத்தாலும் ஒரு எவனாவது ஒருத்தன் வந்து முட்டுக்கட்டை போடுறான் சாமி, முன்னுக்கு வரவே விடமாட்டுறாங்க. அவன் ஒருத்தன் காசு வாங்கிட்டு போனான், காசே கொண்டு வந்து தரல, கொடுக்க மாட்டேங்கிறான், ஏமாத்துறாங்க. எதுக்கெடுத்தாலும் முட்டுக்கட்டையாக உள்ளது. அப்போ இந்த முட்டுக்கட்டைக்கெல்லாம் என்ன காரணம்? ராசியில் இருந்த குரு பகவான். அப்போ மிதுன ராசி என்பர்களே, இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணம் ராசியில் இருந்த குரு பகவான். அதனால தான் மிதுன ராசிக்கு வளர்ச்சி இல்லை, மெயினாக ஒரு டெவலப்மெண்ட் இல்லை, இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கிறது, வளர்ச்சி தடைபடுவது, குடும்ப வளர்ச்சியாக இருக்கலாம், மெயினாக ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், பிஸ்னஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய பிரச்சனைகள், நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடுவது, நண்பர்களே எதிரிகள், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு உங்களையே அழிச்சிட்டு முன்னுக்கு வரணும்னு நினைப்பான். அல்லது நீங்கள் குலிக்ஸாக இருக்கலாம், அல்லது உங்கள் ஓனர்ஸாக இருக்கலாம், சேர்மேனாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடியவர்கள், நீங்கள் உயர் ஹையர் பொசிஷனில் இருப்பீங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவனாக இருப்பான். அப்போ அந்த மாதிரியான போட்டி பொறாமைகள், நீங்கள் திருப்பதியிலே ஒர்க் பண்ணாலும் சரிதான், டிடிடியிலே ஒர்க் பண்ணாலும் சரிதான், பெருமாளுக்கு பக்கத்திலே இருந்தாலும் சரிதான், மிதுன ராசி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா போட்டி பொறாமைகள் அங்கே கண்டிப்பாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி துல்லியமாக உங்களுக்கு யாரும் ஜாதகம் சொல்வதே கிடையாது. நிச்சயமாக நான் அடித்து சொல்ல முடியும். இவ்வளோ ஒரு அக்யூரன்சியாக மிதுன ராசிக்கு போட்டி பொறாமையால் தான் அவங்க லைஃபு டிஸ்டர்ப் ஆகுது, எல்லாமே தடைப்படுது, எல்லாமே கெட்டு போகுது. அந்த போட்டி பொறாமை விலகினா தான் அவங்க முன்னுக்கு வர முடியுங்கிற விஷயத்தை யாரும் சொல்வது இல்லை. மிதுன ராசி என்பதில் சூப்பராக இருக்கும், அப்படி இருக்கும், வளர்ச்சி இருக்கும், வாரி கொடுக்கும், இப்படித்தான் வியூஸுக்காக ஏமாத்துறாங்க. ஆனால் உண்மையிலேயே மிதுன ராசி என்பவர்களே, போட்டி பொறாமை உங்களை போட்டு வாட்டி வதைக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ இந்த மாசத்திலிருந்து, நவம்பர் மாசத்திலிருந்து ஒரு மூன்று மாதங்கள், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, இந்த மூன்று மாதங்களும் நிச்சயமாக மிதுன ராசிக்கு ஒரு நல்ல வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான்.
மாணவ செல்வங்களாக இருக்கலாம், ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், அல்லது ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளிநாடு செல்லக்கூடியவர்களாக இருக்கலாம், வெளிநாட்டில் ஸ்டடீஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டில் போய் இருந்துட்டு ஸ்டடீஸ் முடிச்சுட்டு ஜாபு தேடக்கூடியவங்களாக இருக்கலாம். ஜாபு கிடைச்சிரும், ஆனால் அங்கே கூட வேலை செய்யோட ஆணோ பெண்ணோ உங்களை பற்றி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க, ஒரு என்கொயரி போய்கிட்டு இருக்கும். அதனால் உங்களுக்கு அந்த யூனிவர்சிட்டிலேருந்து சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. சம்திங் ஏதோ ஒரு புள்ளி இருக்கும். இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்கா? கண்டிப்பாக மிதுன ராசிக்கு இருக்கும். அதே போல் வெளிநாடு போயிருப்பாங்க, வெளிநாட்டில் வேலை தேடிக்கிட்டு இருப்பாங்க, வேலையே கிடைக்காது, வேலை செஞ்சிருந்த வேலை போயிடும். அங்கே டைம் அவுட் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே வேலை தேடிக்கிட்டு இருப்பாங்க, அங்கே வேலை கிடைக்காது. அல்லது ஊருக்கு திரும்பி வர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இத்தனாம் தேதிக்குள்ளே நம்ம டிசம்பருக்குள்ளே எனக்கு வேலை கிடைக்கணும் சாமி, இல்லைன்னா நான் வந்து ஊருக்கு தான் வரணும், எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க, அதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் சாமி, நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறேன். அப்போ இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், என்கொயரிகள், அல்லது பிஸ்னஸ் சென்டரு, இன்னும் கூட சொல்லப்போனாக்கா மிதுன ராசி என்பவர்களே I T sectors I T sectors start up business செய்யக்கூடியவங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருக்கலாம், ஆப் டெவலப்பர்ஸாக இருக்கலாம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்காக இருக்கலாம். மெயினாக ஐடி செக்டர்ஸு பார்ட்னர்ஸுக்குள்ளே வரக்கூடிய ப்ராப்ளம். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஐடி ஃபீல்டிலே கூட நிறைய பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இந்த மாதிரியெல்லாம் போட்டி பொறாமைகள் அல்லது கால நேரத்தால் வரக்கூடிய ட்ரபுள்ஸ் இருக்குமே. ஆனால் ஏன் கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியல சாமி, நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருந்தேன், இப்போ நான் வந்து கஷ்டப்படுறேன், எனக்கு வந்து கொஞ்சம் பதில் சொல்லுங்கள். இதுதான் மிதுன ராசி அன்பர்கள். அப்போ கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே, உங்களுடைய வேலையில், உங்களுடைய தொழிலில், உங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான துன்பங்களாக இருந்தாலும் அவையெல்லாம் விலகும். மிதுன ராசிக்கு அற்புதமான மாசமாக, வளர்ச்சியை தரக்கூடிய மாசமாக இந்த மாதம் அமைகிறது. வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஏன்னா மிதுன ராசியை பாருங்க, ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், நிறைய வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். நிறைய வெளிநாட்டு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே வெளிநாடு போகணும். அதே போல் குறிப்பாக சினிமா துறையை சார்ந்தவர்கள், விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், சின்னத்திரையை சார்ந்தவர்கள், மெயினாக விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீக பெரியோர்கள், அப்போ இவங்க எல்லாருக்குமே மடாதிபதிகள் போன்ற ஆன்மீக பெரியோர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட மிதுன ராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அற்புதமான மாதமாக அமைகிறது. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எனக்கு தெரியும், கவலை வேண்டாம். மிதுன ராசி என்பர்களை உணர்ந்து சொல்கிறேன், நவம்பர் மாதம் உங்களுக்கு நன்றாக அமையப் போகுது. அப்படி அதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குமே ஆனால், எனக்கு இது நடக்குமா சாமி அப்படின்னு சந்தேகங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக ஒரு கன்சல்டிங் வச்சுக்கோங்க. உங்கள் பிறப்பு ஜாதகம் மிக துல்லியமான பதிலை சொல்லும் மிதுன ராசி அன்பர்களே.